எல்லோருக்கும் வணக்கம். ரெங்கா சமைத்ததில் ருசித்தது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரனுக்கு, அதாவது வைத்தியநாதனான வைத்தீஸ்வர சுவாமிக்கு வந்து அன்னைக்கு இந்த மாசி செவ்வாய் உகந்த தினம். அன்னைக்கு வந்து நம்ம இப்போ செய்ய போகிற kozhukattai செஞ்சு நைவேத்தியம் பண்ணி விரதம் இருப்பாங்க. அந்த kozhukattai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் பச்சரிசியை நல்லா களைஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு வடிகட்டி நிழலில் உணர்த்தியிருக்கோம். அது கையில் தொட்டால் இப்படி ஒட்டணும், ஆனால் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மிக்சிக்கு மாற்றிக்கணும். நிழல் உணத்தலை தான் உணர்த்தியிருக்கோம். அதை நல்லா பொடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு மாவு ஜல்லடை, நைஸ் ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கிறோம். சலிச்சு எடுத்த மாவை இப்போ நல்லா சலிச்சு எடுக்கிறோம். இதை சலிக்கும்போது இதன் இந்த பிரசாதத்தோட இதை சொல்கிறேன். மாசி செவ்வாய்க்கிழமையில் ஆண்கள் பெண்கள் இருவருமே விரதம் இருக்கலாம். இப்போ இந்த மாவோட ஒரு ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, மிளகா, பச்சை மிளகா. பச்சை மிளகாய் வந்து காரம் குறைவாக இருந்தால் ரெண்டு மிளகாயும், காரமாக இருந்தால் ஒரு மிளகாயும் சேர்த்துக்கணும். நறுக்கி போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தண்ணி விட்டு பிசைஞ்சிடணும். காரம் இறங்கும், சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னு சொன்னால் முதலே பச்சை மிளகாயை சேர்க்காதீங்க, பிசைஞ்சிட்டு கடைசியில் சேர்த்துக்கோங்க. உடம்புல மறு பரு வயிற்று வலி இருக்கிறவங்க இந்த விரதம் இருந்தால் அது சரியாக போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அன்னைக்கு அந்த மாசி செவ்வாய் அன்னைக்கு வைத்தியநாதனான வைத்தீஸ்வர சுவாமிக்கு உகந்த தினம் இது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் வைத்தீஸ்வரரை வணங்கி வருவார்கள். அன்னைக்கு பகல் முழுதும் சாப்பிடாம விரதம் இருந்து சிவபெருமானுக்கு இந்த kozhukattai நைவேத்தியம் செய்து அப்புறம்தான் சாப்பிடுவாங்க. மாசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிலர் வந்து ஔவையார் நோன்பு இருக்கிறது உண்டு. இந்த நோன்பில் ஆண்கள் பங்கேற்கக்கூடாது, பெண்கள் மட்டும்தான் இந்த நோன்புக்கு அனுமதிக்கப்படுவாங்க.
இப்போ நம்ம ஒரு இட்லி கடாய் எடுத்திருக்கோம். அதில் தண்ணி சுட வச்சிட்டோம். த பொங்கி வந்துடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். மூடி தண்ணி கொதிக்குது. கொதிக்கிற நேரத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை கொழுக்கட்டைகளாக பிடிச்சு வச்சுக்கலாம். ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அந்த தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கலாம். ஒரு சிலர் தண்ணி கூட அதை நனைச்சி எடுத்துக்குவாங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான். இந்த மூணில் எதுனாலும் நம்ம செய்துக்கிறலாம். அந்த மாவை பிடிகொழுக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி பிடிச்சு பிடிச்சு வைக்கணும். பச்சரிசி மாவுங்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். வெந்ததை பார்த்து எடுத்துடணும். புழுங்கலரிசி மாவு மாதிரி இது வந்து சீக்கிரம் வெந்துடுறதுனால கொஞ்சம் நேரம் அதிலே வச்சிட்டோன்னாக்க நல்லா வலுத்து போயிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டாயிரும், அந்த டேஸ்ட்டு இருக்காது. நல்லா பச்சை மிளகா இந்த மாவு பிசையும் போதே ஒரு சிலர் கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழ சாறு கூட சேர்ப்பாங்க. பெருங்காயமும் சேர்த்து பிசை, நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் அதோட எலுமிச்சம்பழமும் சேர்த்து பிசைவாங்க. கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்க தண்ணியில் இந்த தட்டை தூக்கி வச்சு மூடிடுறோம். நம்ம கரெக்டாக வெந்துருச்சான்னு பார்த்து எடுக்கணும். ஒரு அஞ்சில் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். வெந்த உடனே மேலே நல்லா பளபளப்பாக தெரியும். பாருங்கள், நல்லா பளபளப்பாக தெரியும். அதான் வெந்தது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கத்தியிலையோ ஸ்பூன்லேயோ கட் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டுனீங்கன்னா நல்லா உருளும். பாருங்கள், கயிறு மாதிரி நல்லா திரிக்க வரும். இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்த உடனேயே சூடாக இருக்கட்டுங்கிறதுக்காக உள்ளேயே வைக்கக்கூடாது, எடுத்துடணும். அந்த சூடான தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடிட்டிங்கன்னா அதுவும் Kozhukattai வலுத்து போயிடும். இது பிரசாதங்கிறதுனால நம்ம புழுங்கலரிசி யூஸ் பண்ணாமல் பச்சரிசி யூஸ் பண்ணி செய்கிறோம். வீட்டுக்கு ஒரு மாறுதலாக பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் புழுங்கலரிசிலையும் இது மாதிரியே நீங்கள் செய்துக்கிறலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிரசாதத்துக்கு புழுங்கலரிசி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாசி மாதம் செவ்வாய்க்கிழமைக்கு ஆணும் பெண்ணுமா சேர்ந்து இருக்கக்கூடிய விரதம் இது. இந்த விரதத்தை எல்லாரும் இருந்து எல்லா நன்மைகளும் பெற்று அவன் அருள் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.